வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் வந்து இந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸுக்கு ஷார்ட்டேஜ் உண்டு. எப்போவுமே நிறையா ஃபீல்டில் ஷார்ட்டேஜ் இருக்குது ஸ்டாஃபுக்கு. ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸில் குறிப்பாக ஷார்ட்டேஜ் வந்து கண்டினியூவாக இருக்குது. ஸோ அதாவது ப்ரொஃபஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு, டென்டிஸ்ட்டு, நர்சஸ், அனஸ்திட்டிஸ்ட்டு, அப்புறம் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு, ஃபார்மசிஸ்ட்டு, ரேடியோகிராஃபர், இந்த மாதிரி இதெல்லாம் ஸ்பெஷலைஸ்டு ஃபீல்டு. அதுக்கு வந்து ஷார்ட்டேஜ் இருக்கும். அதனால் சிங்கப்பூரில் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக வெளிநாட்டிலேருந்தும் கூட ரெக்ரூட் பண்ணுவாங்க. சில கண்ட்ரீஸ் இந்தியாவிலேருந்து பண்ணுவாங்க, ஃபிலிப்பீன்ஸ்லேருந்து பண்ணுவாங்க, தாய்லாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்தெல்லாம் டாக்டர்ஸை வந்து அவங்க ரெக்ரூட் பண்ணுவாங்க. இப்போ மலேசியாலேருந்தும் அவங்க ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஜூலை மாதம் லாஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன பண்ணியிருக்காங்க, கோலாலம்பூரில் ஒரு வாக்கின் இன்டர்வியூவே வச்சுருக்காங்க. அதாவது Ministry of Health, Government of Singapore, அவங்க வந்து ஒரு ஏஜென்சி மூலம் தான், அதாவது டேலண்ட் ஏஞ்சல்ஸ் அப்படின்னு பேர், அந்த ஏஜென்சி மூலம் கோலாலம்பூரில் இந்த ஹெல்த் கேர் ப்ரொஃபஷனல்ஸை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு ஒரு வாக்கின் இன்டர்வியூவே வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து அந்த ஏஜென்சி வந்து லோக்கல் பேப்பர்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுத்து நீங்கள் வாக்கின் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், செலெக்ஷன் ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கப்பூரில் வேலை அப்படி இப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கு. இதை பார்த்துட்டு எக்கச்சக்க ரெஸ்பான்ஸ் இதுக்கு நிறைய பேர் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த மலேசிய மக்கள்கிட்ட வந்து ஒரு விதமான ஒரு ஃபீலிங்கை வந்து உண்டாக்கியிருக்கு. அதாவது பொதுவாக மலேசிய மக்கள் வந்து இது ஒரு அதிருப்தி காட்டிருக்காங்க, என்னடா இது நம்ம ஊர்லேருந்து டாக்டர்ஸ் எல்லாம் அவங்க கூட்டின்னு போகிறாங்க சிங்கப்பூர்லேருந்து. அந்த மலேசிய மக்கள் மாத்திரம் இல்லை, மலேசியாவில் ஒரு மினிஸ்டர் இருக்கார், அப்துல் ரஹ்மான் தஹ்லான் பேர் அவருக்கு. அவரும் வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் வந்து மாஜி மினிஸ்டர் தான், அதான் மாஜி மந்திரி, இப்போ மினிஸ்டர் இல்லை, எக்ஸ் மினிஸ்டர் அவர். அவர் வந்து இந்த மாதிரி கருத்து சொல்லியிருக்கார், சிங்கப்பூர் வந்து ரொம்ப அக்ரஸிவாக பண்ணுது, போச்சிங் பண்ணுது அப்படின்றார். போச்சிங்னாக்கா எப்படின்னா, நம்மக்கிட்டேயே வந்து நம்மக்கிட்ட இருக்கிற டேலண்ட்டை வந்து அவங்க கவர்ந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதுதான் போச்சிங்னு பேர். ஸோ இந்த மாதிரி சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து போச்சிங் பண்ணுது, இதுக்கு வந்து நான் ஒரு சொல்யூஷன் சொல் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர். அவர் சொன்ன சொல்யூஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து மலேசியன் கவர்மெண்ட்டுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டார். இன்னொரு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காருன்னா, இப்போ சிங்கப்பூரில் எந்த எம்ப்ளாயர் வந்து மலேசியன் டாக்டர்ஸை வந்து எம்ப்ளாய் பண்ணுறாங்களோ அவங்க வந்து மலேசியாவுக்கு லெவி மாதிரி கொடுக்கணும் அப்படின்னு இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் கொடுத்துருக்காரு. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் மலேசியாவில் ஒவ்வொரு டாக்டரையும் உருவாக்குறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் டாலருக்கு மேலே நாங்கள் செலவு பண்ணுறோம்.
ஸோ அவ்வளவு செலவு பண்ணி தான் ஒரு டாக்டரை உருவாக்குறோம். ஸோ அவர் வந்து எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணி இன்டர்ன்ஷிப் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணுறாரு. அந்த மாதிரி டாக்டர்ஸை நீங்கள் வந்து கவர்ந்துட்டு போயிட்டீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே லாஸ் ஆகிடுது, அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அதாவது இது வந்து அவருடைய நாட்டுப்பற்றை நம்ம பாராட்டலாம். அவர் வந்து தன்னுடைய நாடு தன்னுடைய நாட்டுக்கு வந்து இழப்பு வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி காம்பன்சேஷன் பணம் வந்துச்சுன்னா அதை நாங்கள் வந்து மலேசியன் ஹெல்த் கேர் சர்வீசஸ்க்கு செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஓகே தான். ஆனால் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இவர் சொன்ன கருத்து வந்து ஏற்புடையது இல்லை. அதை அவரால் என்ஃபோர்ஸும் பண்ண முடியாது. ஏன்னா உலகத்தில் வந்து ஒருத்தர் இருக்காருங்க, அவர் நல்லா படிக்கிறாரு, நல்ல வேலைக்கு போகிறாரு, திறமையை வந்து வளர்த்துக்கிறாரு, எக்ஸ்பீரியன்ஸும் கெயின் பண்ணுறாரு. அவருக்கு வந்து எங்கே வேணால் போய் வேலை செய்கிறதுக்கு உரிமை உண்டு. எந்த நாட்டில் நல்ல சம்பளம் கிடைக்குமோ, நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ஸ் கிடைக்குமோ, நல்ல லா அண்ட் ஆர்டர் இருக்கோ, எந்த எந்த நாட்டில் பீஸ்ஃபுல்லான சரௌண்டிங்ஸ் இருக்கோ அந்த நாட்டுக்கு போய் வேலை செய்கிறதுக்கு அவருக்கு உரிமை உண்டு. ப்ரொவைடட் அந்த நாடு வந்து அவருக்கு வீசா கீசா கொடுத்துச்சுன்னா அவர் போகிறதுக்கு உரிமை உண்டு. அதுக்கு வந்து யாருமே அந்த ஒரிஜினல் நாடு வந்து அந்த புது நாடுகிட்டேருந்து காம்பன்சேஷன் கிளைம் பண்ண முடியாது. ஸோ இந்த மாரி தான் இருக்குது. அதாவது இவருக்கு வந்து இந்த சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் கொஞ்சம் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி காய்ச்சி எடுத்துட்டாங்க இவரை. அதாவது முக்கியமாக அவங்க சொன்னது என்னன்னு கேட்டிங்கனாக்க, எ இதே தான், எங்கே வந்து ஒரு க்ரீன் பாஸ்டியூஸ் இருக்கோ அங்கே வந்து எல்லாரும் போகிறதுக்கு வந்து உரிமை உண்டு அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இன்னொருத்தர் வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருக்காரு. அதாவது மலேசியாவில் ஒரு பாலிசி இருக்குது. அதாவது மலேஸுக்கு தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த பூமி புத்ரா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பாலிசி, அதுபடி மலேஷ் மலேஸ்க்கு தான் அவங்க வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் சைனீஸு, இந்தியன்ஸு, மற்ற ரேசஸ் எல்லாம் வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்ணீங்கன்னா சில பேர் வந்து போயிடுவாங்க நாட்டு விட்டு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லியிருக்கார். அதுவும் ஓரளவு நியாயம்தான். அப்புறம் இன்னொருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா கொஞ்சம் ஒரு கிண்டலாக பண்ணியிருக்காரு. யோ நீ ஒரு ஸ்டாண்டப் காமெடி என்னையா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் இந்த மினிஸ்டரை, எக்ஸ் மினிஸ்டரை. ஸோ அது வந்து கொஞ்சம் ஒரு அஃப்கோர்ஸ் ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் அவருடைய கருத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னொருத்தரும் கேட்டிருக்காரு, இப்போ உன் குழந்தையே இருக்குது, மேபி உங்கள் சன்னு பெரியவராருன்னு வச்சுங்களேன், அவர் வந்து படிச்சுட்டு வேலை செய்கிறாரு. சப்போஸ் அவருக்கு அமெரிக்காலேயோ இல்லை கனடாலேயோ சிங்கப்பூர்லேயோ வேலை கிடைக்கிது அப்படின்னா நீ அனுப்புவியா மாட்டியா அப்படின்னு ஒரு ரெலவெண்ட்டான கேள்வியும் கேட்டிருக்காரு. இவ இவருக்கு வந்து அதுக்கான பதில் இவர் தயார் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்து இன்னொருத்தர் வந்து இன்னும் கொஞ்சம் கிண்டல் பண்ணியிருக்காரு. அதாவது நீ வந்து மாஜி மந்திரி ஆனது காம்பன்சேஷன் கேளு அப்படின்ட்டார். அதாவது உன்னை மந்திரி பதவியிலேருந்து எடுத்துட்டாங்க, அதுக்கு நீ காம்பன்சேஷன் கேளு அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் கிண்டல் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நர்சஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அங்கே மலேசியாவில் வந்து சேலரி லெவல் கம்மிங்க. இப்போ எதுக்கு அவங்க வெளிநாட்டுக்கு போகிறாங்கன்னா, அமெரிக்காவெல்லாம் நல்ல சேலரி இருக்கும். அந்த மாதிரி health care all over in all over the world health care ப்ரொஃபஷனல்ஸ்க்கு எப்போவுமே டிமாண்ட் உண்டு. ஸோ இப்போ வந்து மலே மலேயில் அதான் மலேசியாவில் ஒர்க் பண்ணுற டாக்டர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜூனியர் டாக்டர் ஸ்டார்டிங் சேலரி நாலாயிரம் ஐயாயிரம் ரிங்கெட் தான் இருக்கும். அதான் அவங்க கரன்சி ரிங்கெட்னு பேர், அவ்வளோதான் இருக்கும். ஒரு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன டாக்டராக இருந்தால் பத்தாயிரம் ரிங்கெட் வரைக்கும் போகும். ஆனால் சிங்கப்பூரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சேலரி வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிங்கப்பூர் டாலர் கொடுத்துட்றாங்க மாதத்துக்கு. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் டாலர் வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அது தவிர ஏதாவது இந்த படிகள்லாம் வரும்னு வச்சுங்களேன். ஸோ மாதத்துக்கு பத்தாயிரம் சிங்கப்பூர் டாலர் வருது. இப்போ கரன்சி கன்வர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கப்பூர் டாலர் மூணு புள்ளி மூணு கிட்டத்தட்ட ரஃபாக வச்சுங்களேன் ரிங்கெட்டு. ஸோ த்ரீ டைம்ஸுக்கு மேலே. ஸோ இவர் பத்தாயிரம் சிங்கப்பூர் டாலர் வாங்கினார்னா அவர் முப்பத்தி மூணாயிரம் மலேசியன் கரன்சி ஆகும் அவருக்கு மாதத்துக்கே. வேற இவர் அங்கேயே வேலை செஞ்சாருன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ரிங்கெட் தான் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கரன்சி டிஃப்ரென்ஸ் வந்து எல்லாரையுமே அட்ராக்ட் பண்ணி, இப்போ இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்கும் இது நல்ல ஒரு அறுபத்தி ஆறு டாலர் அறுபத்தாறு ரூபாயோ என்னமோ ஒரு டாலருக்கு. ஸோ அது வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷன். அதே மாதிரி யூஎஸ் போனாலும் எயிட்டி எயிட்டி எயிட்டோ என்னமோ இப்போது, அதனால அதுவும் ஒரு பெரிய அட்ராக்ஷன். ஆனால் இவங்களுக்கு சிங்கப்பூரில் இன்னொரு இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் நல்லா இருக்குது, quality of life is very good. அதாவது தரம்னு சொல்கிறோம் இல்லையா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது, இங்கே கரண்ட் கட்டே ஆகாது, இங்கே வாட்டர் ஷார்ட்டேஜே வராது, ஸ்டாப்பேஜே ஆகாது. அப்புறம் சடனாக வந்து ரோட்டில் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, கல் விட்டு எறிகிறான், பஸ்ஸை கொளுத்துறான், ட்ரெயின் மறியல், பஸ் மறியல், அதெல்லாம் ஒன்றுமே கிடையவே கிடையாது சுத்தமாக. ஸோ இந்த law and order very good, safety aspect வந்து வெரி குட் சிங்கப்பூரில். இதெல்லாமும் ஒரு காரணம். அதாவது வெளிநாடை சூஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கரன்சி டிஃப்ரென்ஸ் மாத்திரம் காரணம் இல்லை, இந்த மாதிரி இதர விஷயங்களும் வந்து ஒரு பெரிய காரணம். அதனால் நிறைய பேர் வந்து சிங்கப்பூருக்கு வர்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இதுமாதிரி சோஷியல் மீடியாவில் சில பேர் வந்து போஸ்டிங் வண்டி பண்ணுறாங்க, அதாவது கமெண்ட்ஸ் எழுதுகிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு வீடியோவே போட்டிருக்காரு. அவர் அவர் வந்து கொஞ்சம் ஒரு இவரை கொஞ்சம் காய்ச்சி எடுத்துட்டாரு.
Minister, dear Mister Ex-Minister, have you given some thought to whatever you have just said or not? Maybe uh, that is why you are called ex-minister, you know? This is a free market, what? Wherever you want to go and work, you go and work. Provided you got the credentials to work there, correct or not? And why do Malaysians want to work in Singapore? Because we pay better ma. Because due to the currency exchange rate ma. Again, uh, this is a classic example uh, of blaming other people without reflecting on oneself.
ஸோ இந்த அப்துல் ரஹ்மான் தஹ்லான்கிறவர் வந்து அந்த மாஜி மந்திரி, மலேசியாவோட மாஜி மந்திரி, அவர் வந்து இந்த கருத்தை சொன்னார் இல்லையா, அது வந்து நிஜமாக மீன் பண்ணாரா இல்லை டைம் பாஸுக்கு சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும் இது வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லை. ஏன்னா மலேசியாவுக்கும் நிறைய பேர் வராங்க, அதாவது வெளிநாடுகள்லேருந்து, குறிப்பாக இந்தியாவிலேருந்து, பங்களாதேஷ்லேருந்து, ஸ்ரீலங்காலேருந்து, இந்தோனேஷியாலேருந்து, தாய்லாந்துலேருந்து, அங்கெல்லாம் மலேசியாவுக்கும் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சில பேர் அதான் கேட்டிருக்காங்க, அப்போ நீ வந்து அவங்களுக்கெல்லாம் காம்பன்சேஷன் கொடுப்பியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதனால் இவர் சொன்னது வந்து ஒரு நம்ம வந்து இக்னோர் பண்ணணும். ஏன்னா அது வந்து அதுக்கு வேலிடிட்டி கிடையாது. என்னமோ அவர் தன்னுடைய ஒரு நாட்டு மே மேலே இருக்கிற பற்றுனால அவர் சொல்லியிருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த அளவில் அவரை பாராட்டலாம். பட் ப்ராக்டிக்கல் ஆஸ்பெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அது ஒத்து வராது. ஸோ சிங்கப்பூரும் மலேசியாவும் அண்டை நாடுகள், நல்ல உறவு பேணக்கூடிய நாடுகள். அதனால் இந்த மாதிரி சில பேர் வந்து சில்லறத்தனமாக பேசி எதையாவது அந்த கலரி விடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. ஸோ இவர் வந்து இந்த மாதிரி பண்ணது இதோட க்ளோஸ் ஆகிடும் தான் நம்ம நினைக்கிறோம். இதை யாரும் ஃபர்தராக இதை வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு தான் நம்மளோட எண்ணம். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.